Ranil Wickremesinghe Mr Clean என்று தன்னைத்தானே சொல்லிக்கொண்டு அடைமொழியோடு திரிந்த ஒருவர் அல் ஜசீராவினுடைய பேட்டிக்கு பிறகுதான் பட்டலந்தே படுகொலை தொடர்பான ரணில் விக்ரமசிங்க தொடர்பான செய்திகள் எல்லாம் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில பிள்ளையான் கைது செய்யப்பட்ட நேரம் சிஐடிக்கு கால் பண்ணி பிள்ளையானோட நான் பேசணும், தன்னுடைய மனைவிக்கான ஒரு கௌரவ டாக்டர் பட்டம் பிரித்தானியாவினுடைய வுல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தில் வழங்கப்பட இருந்த நிலையில அந்த பயணத்திற்கு அரச பணத்தை அவர் பயன்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் அவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதானமான குற்றச்சாட்டு. 4 மணி நேரங்கள் கிட்டத்தட்ட அவரிடத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு பின்னர் என்ன செய்யப்படுகிறார் என்று சொன்னால் கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்படுகிறார். 2 நாட்களுக்காக 166 லட்சங்களை இவர்கள் செலவழித்திருக்கிறார்கள். அரச நிதியாக இது செலவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி பயணம் போக்கில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு நாள் துபாயில் தோஹாவில் தங்குவாராம். அந்த மாதிரி அமெரிக்கா போயிட்டு வரும்போது டயர்டுங்கிறதுனால ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக லண்டனுக்கு போனார்னு நினைச்சு தான் நான் பணத்தை ஒதுக்கினேன் அப்படின்னு சொல்லி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய அப்போதைய செயலாளராக செயல்பட்ட சமன் ஏக்கநாயக்க சிஐடிக்கு இந்த விளக்கத்தை சொல்லி இருக்கிறாரு. இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல சாதகமாகவோ பாதகமாகவோ பேசுகிற யாராக இருந்தாலும் நாம் அத்தனை பேருமே வரிசைகளில் நின்றிருக்கிறோம், பெட்ரோலுக்காக காத்து கொண்டிருந்திருக்கிறோம், கரண்ட் இல்லாமல் தவித்திருக்கிறோம், மருந்து இல்லாமல் தத்தளித்திருக்கிறோம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இந்த வீடியோங்கிறது நமக்கெல்லாம் தெரியும், இலங்கை வரலாற்றில் இதுவரை நடக்காத ஒரு காரியம் நேற்று மாலை நடந்தேறியது. அது என்னன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கக்கூடியவர்களை கூட கைது செய்ய முடியாது என்கிற நிலை இருந்து வந்தது.